வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் 60 வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நம் மூத்த குடிமக்கள், சுருக்கமாக சொன்னால் நம்மளுடைய தாத்தா பாட்டியெல்லாம் 60 வயதுக்கு அப்புறமும் நரம்புகளை பலம் பெற வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அவங்க என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ 60 வயதிற்கு மேற்படும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கைகளில் நடுக்கம் ஏற்படுவது, பொதுவாகவே அவங்களுடைய உடல் வந்து சோர்வடைவது, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகள் இருக்கக்கூடிய நரம்புகளில் இழுப்புத்தன்மை பிரச்சனையெல்லாம் உருவாகும். பொதுவாக நரம்புகளை பலம் பெற வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த மாதிரி உணவுகள்லாம் 60 வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தாத்தா பாட்டியெல்லாம் என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், குறிப்பாக ஒரு சில உணவுகள்லாம் சாப்பிட்டாலே நரம்புகள் பலம் பெறும் அப்படின்னா அந்த உணவுகள்லாம் என்னென்ன விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். அத்திப்பழம் சாப்பிடும் போது நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை நீங்கள் தினமும் ஒரு பழமோ அல்லது 2 பழமோ சாப்பிடும்போது உங்களுடைய நரம்புகள் வந்து புத்துணர்ச்சி பெறுவதோடு நரம்புகளுக்கு அந்த ஸ்ட்ரென்த், பலத்தை வந்து அத்திப்பழம் கொடுக்கும். இது நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி மீண்டும் வராமல் தடுக்கும். அதனால் நீங்கள் அத்திப்பழங்களை சாப்பிடும்போது புதுசாக பறிச்சிருக்கக்கூடிய அத்திப்பழத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 பழம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நீங்கள் குடிக்கக்கூடிய நீரில் அல்லது தேனில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலைல கூட எழுந்து எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு இல்லாத 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தான் அது வந்து பொருந்தும். நீங்கள் தேன் கலந்து எடுத்துக்கணும்னா உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் தேன் கலந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் தான் நீங்கள் வந்து பாதுகாத்துக்கணும். அதே போல் நீங்கள் நார்மலாகவே அத்திப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். பிரண்டை கீரை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை வந்து பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு இருக்கு. பிரண்டை கீரையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது அது உடலுக்கு பலம் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நர்வ் சிஸ்டம், ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தையுமே வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பிரண்டை கீரையை வாரத்தில் 2 முறை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் முன்னாடியே தடுக்கலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்ததுக்கப்புறம் குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடி தடுக்கிறதுக்கெல்லாம் பிரண்டை கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளம் பழத்தை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளம் பழம் சாப்பிடும்போது உடல் சூட்டை அதை தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை தருகிறது. ஸோ நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்து உடலை வந்து இந்த மாதிரி முறைகளில் மாதுளம் பழம் உங்களுக்கு வந்து பலப்படுத்தும். மாதுளம் பழம் நரம்புகளையுமே உங்களுக்கு வந்து வலுப்படுத்திடும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமாக அதில் சர்க்கரையெல்லாம் சேர்க்காம இயற்கையாகவே முடிஞ்சால் மாதுளம் பழத்தை அந்த முத்துக்களோட அப்படியே சாப்பிட பாருங்க. இல்லைன்னா அதில் வந்து சர்க்கரை சேர்க்காம அப்படியே ஜூஸ் ஆகவும் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும். சர்க்கரையெல்லாம் நீங்கள் சேர்க்காம இருக்கிறது நல்லது. நெல்லிக்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 60 வயதிற்கும் மேற்பட்ட வயதானவர்கள் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அந்த நரம்புகளை வந்து பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். நெல்லிக்காயை பற்றி தெரியாதவங்க வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான அந்த பலம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் வந்து வலுப்பெறும், ஒட்டுமொத்த நர்வ் சிஸ்டமும் ஸ்ட்ராங் ஆகிடும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறதால அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே அவங்க குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் தடுத்துக் கொள்ளலாம். அதே போல் நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். அதுக்கு வந்து வயதானவர்கள் தினமும் அதிகாலையில் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் பொழுது வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் வந்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கொள்வதுமே ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி உடலுக்கு வந்து உறுதியை கொடுக்கும், நரம்புகளையுமே அது வலுப்படுத்தும். 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வெற்றிலை எடுத்துக்கொள்வது இயல்பு தான். ஸோ அந்த வெற்றிலை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நரம்புகளை வந்து அவங்க பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். வெற்றிலை வந்து மென்று சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கப்படுகிறது. வெற்றிலை சாப்பிடும்போது நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். அதனால செரிமான கோளாறுகளை கூட 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து தடுத்துக் கொள்ளலாம். ஏன்னா 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அந்த டைஜஷன் ப்ராசஸும் பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் நடக்கிறதால அவங்களுக்கு அடிக்கடி செரிமான கோளாறுகள் ஏற்படும். ஸோ வெற்றிலை சாப்பிடும்போது அது உடல் நரம்புகளையும் வலுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டிருக்கு. அது செரிமானத்தையும் உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலையை நீங்கள் போடும்போது 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ பொதுவாகவே முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரை வந்து குறிப்பிடுவாங்க. வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை முருங்கைக்கீரையை சமைத்து சாப்பிடும் போது அது நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் நமக்கு வந்து தடுக்குது. ஸோ முருங்கைக்கீரையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை அழிச்சிக்கலாம். கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கும் ஒட்டுமொத்த உடல் நரம்புகள் பலம் பெறுவதற்குமே முருங்கைக்கீரை ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நீங்கள் வாரத்தில் 1 அல்லது 2 நாட்கள் சமைத்து முருங்கைக்கீரையை வந்து எடுத்துக்கோங்க. குழம்புகள்லையும் எடுத்துக்கலாம், பொரியலாகவும் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி எடுத்துக்கிட்டாலுமே அது உங்களுக்கு வந்து நரம்புகளை வந்து வலுப்படுத்தும். குறிப்பாக கண்கள் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து அந்த இறுக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் அதில் ரத்த ஓட்டத்தை உங்களுக்கு பாய்ச்சி கண் பார்வையுமே கூர்மை பெற வைத்து நரம்புகள் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்கும். பேரிச்சம்பழத்தை நீங்கள் நரம்புகள் வலுப்பெறுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பேரிச்சம்பழத்தை நீங்கள் பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை பேரிச்சம்பழம் உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் சாப்பிடும்போது ஒட்டுமொத்த நரம்புகள் மற்றும் எலும்புகள் வலுப்பெறும். நர்வ் சிஸ்டமும் போன் சிஸ்டமும் உங்களுக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் இதை சாப்பிடும்போது பலகீனமான உடல் கூட உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள் தங்களுடைய இயல்பான எடைக்கு மீண்டும் திரும்பணும் அப்படின்னா சூடான பாலில் பேரிச்சம்பழத்தை அரைத்து போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்படி எடுத்துக்கொள்ளும் போது உடனே அவங்களுக்கு வந்து அந்த நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அந்த நோயிலிருந்து விடுபட்டு மீண்டும் தாங்கள் வந்து அவங்களுக்கு இருந்த கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த மாதிரி நீங்கள் பேரிச்சம்பழத்தை சூடான பாலில் அரைத்து எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் எலும்புகள் வலுப்பெற்று ஒட்டுமொத்த உடலுமே வலுப்பெறும். எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த விதமான நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட நரம்புகள் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. பேரிச்சம்பழங்களை ஸ்நாக்ஸை சாப்பிட்றவங்களை காட்டிலுமே அதை நீங்கள் அரைத்து சூடான பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நரம்புகள் உங்களுக்கு வந்து வெகு சீக்கிரத்திலேயே அது வந்து வலுவாக ஆரம்பிக்கும். பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை வந்து வலுப்படுத்திக் கொள்ளலாம். யாராக இருந்தாலுமே தினமும் ஒரு பழங்கள் எடுத்துக்கொள்ளணும். அந்த பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு பழங்களை எடுத்துக்கணும். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை எடுத்துக்கணும். இப்போ வயதானவர்கள்லாம் குறிப்பாக தினமும் ஏதாவது ஒரு பழங்களை சாப்பிடணும். வயதானவர்கள் சாப்பிடக்கூடிய பழங்களில் கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவாக இருக்கக்கூடிய பழமாக இருக்கணும். அதாவது கார்போஹைட்ரேட்டுகள் குறைவாக, நார் சத்து எல்லாம் அதிகமாக இருக்க மாதிரி, சர்க்கரையினுடைய அளவு குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். குழந்தைகள், இளைஞர்கள்லாம் அளவாக இனிப்பு தரக்கூடிய அந்த சர்க்கரை இருக்கக்கூடிய பழங்களை எடுத்துக்கணும். எப்படி இருந்தாலும் தினமும் ஒரு பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி கொண்டு மீண்டும் வராமல் தடுக்கலாம். ஸோ அந்த வராமல் தடுக்கிறதுக்காக தான் பழங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகளை உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகள் நல்ல பலன் அளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரையெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது நரம்புகளை வந்து பலப்படுத்திக்கலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் கீரைகளை வந்து சாப்பிடணும். எப்படின்னா, இப்போ இந்த ஒரு வாரம் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றீங்கன்னா அடுத்த வாரம் வந்து மணத்தக்காளி கீரை சாப்பிடணும். அதுக்கு அடுத்த வாரம் முருங்கைக்கீரை, புதினா கீரை, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை கீரை, அதுக்கப்புறம் இந்த முடக்கத்தான் கீரை, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் கீரைகளை எடுத்துக்கொண்டே இருக்கணும். காலை மற்றும் மாலை வேளைகளில் காய்கறி வடிசாறு, வெஜிடபிள் சூப் எடுத்துக்கணும். தினமும் கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகளை உணவுகளை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ உணவுகளில் கீரைகள், காய்கறிகள்லாம் சேர்த்துக்கிறோம் அப்படின்னாலே நரம்பு தளர்ச்சி பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லாமல் நமக்கு வந்து நரம்புகள் வலுப்பெற ஆரம்பிக்கும். ஸோ இந்த உணவுகளோட நீங்கள் இன்னும் சில உணவுகளையுமே வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் உங்களுடைய நரம்புகள் வந்து வலுப்பெறும். அந்த உணவுகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரியாணி இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது லவங்கப்பட்டையும் அந்த உணவுகளை வந்து பயன்படுத்தலாம். இதன் மூலமாக நரம்புகள் வலுப்பெறும். அதுக்கப்புறம் வந்து பூசணி விதைகளை வந்து சாப்பிடணும். ஏன்னா இப்போ பூசணிக்காய் தான் பல பேர் சாப்பிடுவாங்க, பூசணி விதைகள் பல பேருக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எடுத்துக்கோங்க, பூசணி விதைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் வலுப்பெறும். வால்நட்ஸ் விதைகள் மற்றும் நட்ஸ் வகைகளை எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் வலுப்பெறும். ஃப்ரக்கோலி, கீரை வகைகள், சர்க்கரை வள்ளி கிழங்கு, தேங்காய், ப்ளூபெர்ரி, வெண்ணெய் பழம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆணை கொய்யா, அவக்கோடா பழம்னு சொல்லுவோம், அதை எடுத்துக்கலாம். அப்புறம் பழங்கள், காய்கறிகள்லாம் நார்மலாக நம்ம வந்து நம்மளுடைய உணவுகள் எடுத்துகிட்டே இருக்கும்போது இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்து குறைபாட்டால் புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வராமல் தடுத்துக்கொண்டு நலமாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த எந்த விதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனையுமே அந்த 60 வயதிலுமே இருக்காது. அதுக்காக இந்த உணவுகளை அவங்க தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.